ஜீவ கர்மா அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து குருஜி, சுற்றுலா அல்லது சமூக நலத்துறை எதில் மேல் படிப்பு படித்தால் அரசு வேலை தொழில் நிமித்தமாக முன்னேற்றம் தரும் அப்படின்னு ஒரு வித்தியாசமான கேள்வி. சிவா 18/5/74 காலை 2:35 செங்கம் அப்படின்னு கொடுத்துருக்கிறீங்க. ஜாதகம் பார்க்கலாம். 18/5 மே 74. ஓகே, டைம் 2:35 AM. அந்த 35 மாற மாட்டேங்குதே. சரி, 18/5/74 2:35 AM Chengam. So ஜாதகம் உங்களுக்கு மீன லக்னம், மீன ராசி, ஸோ நட்சத்திரம் உத்திரட்டாதி 3ஆம் பாதம். இப்ப நடக்கும் தசை அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிர தசை முடிஞ்சு போச்சு, சூரிய திசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சூரிய திசையை உங்களுக்கு 6 வருடங்கள் போக போகுது. சூரியன் உங்களுக்கு 3ஆம் இடத்தில் புதனோட உட்கார்ந்து நிற்கிறார். உங்களுடைய கேள்வி சமூக நலமா? சரி, சமூக நலத்துறை ஓகே, அல்லது சுற்றுலா அப்படின்னு எடுத்திருக்கிறீங்க. ஸோ உங்க ஜாதகத்திற்கு sukkiran 21, santhiran 12, சூரியன் 3. சரி, சூரியன் வீட்டின் அதிபதி, எகைன் சூரியனுடைய வீடு. இந்த இடத்துல guru 20, சூரியன் இல்லை. சுற்றுலா சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ளதான் நீங்க போவீங்க. ஸோ எதற்காக நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த ஜாதகத்திற்கு சுற்றுலா அல்லது சமூக நலத்துறை, அரசு வேலை அப்படிங்கிற அமைப்பு இருக்குது சார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? நல்லா புரிஞ்சுங்க. ஒரே ஒரு நிமிடம் ஜாதகத்தை ஸ்கிரீன்ல கொண்டாந்துறேன், அப்புறம் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். ஜீவ கர்மா உங்களுடைய ஜாதகம் இதுதான் சார். ஸோ மீன லக்னம், மீன ராசி, ஓகேவா? நடக்கிறது சூரிய திசை, சூரிய புத்தி. நீங்க கேட்டிருக்கிறது ஸ்டடிஸ் ரிலேட்டடா போலாமா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ இன்றைய காலகட்டம் சுற்றுலா சம்பந்தமா அல்லது சமூக நலத்துறை அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. இந்த ஜாதகத்திற்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சுற்றுலா அப்படின்னு போகணும்னா ஒன்று 4ஆம் இடம் சம்பந்தம் இருக்கணும், அல்லது sukkiran சம்பந்தம் நிற்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்க ஜாதகத்தில் 3ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்து நிற்கிது. அந்த வீட்டின் அதிபதி யாரு? sukkiran. sukkiran சம்பந்தப்பட்டு நிற்கிது. அந்த sukkiran உங்களுக்கு லக்னத்துல உச்சமா நிக்குது. ஓகேங்களா? சோ அப்ப இந்த சுற்றுலா சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஓகேவா? ரைட். சமூக நலத்துறை அப்படிங்கும்போது ஒன்பதாம் பாவக சம்பந்தம் இருக்கணும். ஓகேங்களா? ஒன்பதாம் பாவக சம்பந்தம் இருக்கணும், அல்லது லக்னாதிபதியினுடைய தொடர்பு இருக்கணும். இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா சமூக நலம், அடுத்தவங்க மேல அது சாஃப்ட் நேச்சரா இருக்கிறதுன்னு அர்த்தம். இது போன்ற அமைப்புகள் இருக்கணும். இப்ப ஜாதகத்துக்கு சூரியனுடைய வீட்டை guru பார்க்கிறார், லக்னாதிபதி பார்க்கிறார். இப்ப இந்த ரெண்டு விஷயத்துல எந்த கிரகம் பலமா நின்னு பாக்குது அப்படின்னா sukkiran தான் பலமா நிக்கிறார். ஆனா இந்த பலமா இருக்கக்கூடிய sukkiran இந்த ஜாதகத்துக்கு நண்பர் கிடையாது, நன்மை செய்ய மாட்டார். அப்ப அந்த கிரகம் தான் பலமா நிக்குது, அது சார்ந்த துறைக்கு நம்ம போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஆனா அதன் மூலமாக நன்மைகள் குறைவு, பெருசா நன்மை இருக்காது. ஏன்? எட்டாம் பாவகாதிபதி sukkiran. மீன லக்னத்திற்கும் தனுசு லக்னத்திற்கும் சுக்கிரனுடைய தொடர்பு, சுக்கிரனுடைய காரக அமைப்புகள் பெருசா நன்மை கொடுக்காது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இங்க guru சூரியன், சூரியனுடைய வீட்டை guru பார்க்கிறார், லக்னாதிபதி பார்க்கிறார். சரிங்களா? சோ இந்த அடிப்படையில பார்க்கும்போது சமூக நல இது போன்ற அமைப்புகள் போகலாம். ஓகேவா? சோ அதனால சுற்றுலா அப்படிங்கிற அமைப்புக்கு கிரகம் பலமா நிக்குது, அது சார்ந்த அமைப்புகள் மூவ் பண்ணுவீங்க. ஆனா அது பெருசா நன்மை கொடுக்காது. ஸோ அதனால சமூக நலத்துறையை தேர்ந்தெடுங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரைட், நன்றி சார்.